Morning, welcome to Banumathy Guru kitchen. இன்றைக்கி நம்ம வெயில் காலம் ஆரம்பிச்சாச்சு. வெயில் காலத்துக்கு தகுந்தமான இதமான ஒரு குளிர்ச்சியான தயிர் வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். தயிர், அதாவது ஜவ்வரிசி சாபுதானா, அதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு ரொம்ப டெலிஷியஸாக ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு என்ன தேவையானு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு 6 பேர் சாப்பிடக்கூடிய அளவு ஜவ்வரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த நைலான் ஜவ்வரிசியில் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு 2 டைப்பாக பண்ணலாம். ஊற வச்சு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சியும் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம நல்லா தண்ணி கொதிக்க வச்சு வந்து வேக வச்சுட்டு ஓரளவுக்கு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆற வச்சு தயிர் போட்டு செய்யலாம். நம்மளுக்கு அர்ஜென்ட்டு அப்படின்னும் போது இந்த மாதிரி வேக வச்சு செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து வேக வச்சு தான் செய்ய போகிறேன். இதில் வந்து நம்ம வந்து தண்ணி வச்சுருக்கேன், மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இது 300 கிராம்ஸ் ஜவ்வரிசி எடுத்துகிட்ருக்கேன். இப்போது இது வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு நம்ம இதை ஃபஸ்ட்டு வேக போட்டுக்கலாம். நம்ம கண்ணளவுலேயே தெரியும் எந்த அளவுக்கு அது வந்து வேகும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு 5 மினிட்ஸில் வெந்துடும். இது வெந்ததுக்கப்புறமா நம்ம எப்படி அதை வந்து தயிர் சாதமாக அது வந்து எந்த அளவுக்கு என்னெல்லாம் போட்டு பண்ணலான்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி கரெக்டாக 3 மினிட்ஸ் நல்லா சூப்பராக பாருங்கள் வெந்துடுச்சு. அந்த ஹாட் வாட்டரில் போட்டோன்னே இப்போ நம்ம வந்து இதை ஆற போட்டுடலாம். இன்னொரு பாத்திரம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை ஆற போட்டுட்டு ஒரு 2-3 மினிட்ஸில் ஆறிடும். அதுக்குள்ளார நம்ம இதுக்கு தேவையானதெல்லாம் தாளிக்கிறதெல்லாம் தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதெல்லாம் நம்மளோட விருப்பம், என்ன வேணால் தாளித்து போட்டுக்கலாம். ஜவ்வரிசி வந்து ஆற போட்டிருக்கோம், ஆறிட்டுருக்கு. அது கூட நம்ம தாளிச்சிடலாம் கொஞ்சமாக. இதுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக தேவையில்லை, கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் நான் அதிகமாகவே போட்டிருக்கேன். எனக்கு கூட கடுகுன்னு ரொம்ப பிடிக்கும், அதனால் எனக்கு அப்படியே போட்டு பழக்கம், அவங்கவுங்க விருப்பம். கடுகு கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நல்லா கடுகும் பொரியுது. நல்லா கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் நல்லா ரெட் ஆகிட்டே வருது. இப்போ கொஞ்சம் இது போட்டுக்கலாம், பெருங்காயம், கொஞ்சம் இஞ்சி துருவல் போட்டுக்கலாம். துருவிட்டேன் வாய்க்கு வராமல் இருக்கிறதுக்காக நல்லா சின்ன சின்னதாக கொஞ்சம் முந்திரி போட்டுக்கலாம். இதில் முந்திரி போட்டுட்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஹீட்டில் இருக்கிறதுனால ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம இதை வந்து தயிர் சாதத்தில் மிக்ஸ் பண்ணலாம். எல்லாம் தாளிச்சாச்சு. இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தயிர் போட்டு போட்டு எந்த அளவுக்கு வேணுமோ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா புளிக்காத ஒரு நல்ல தயிரை நல்லா ஜவ்வரிசி ஆறுனதுக்கு அதுக்கப்புறம் தாளிச்சதெல்லாம் போட்டுட்டு பாருங்க, நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா தயிர் சாதம் பிசைஞ்சாச்சு. இன்னும் வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம் தயிர், நம்ம இஷ்டம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்க தயிர் போட்டு ஜவ்வரிசியில் தயிர் ஒரு தயிர் சாதம் மாதிரி ஜவ்வரிசியில் செஞ்சுருக்கோம். இது வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் ஒரு 3 மினிட்ஸ் தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சாக்க போதும். ஜஸ்ட்டு இது வந்து 300 கிராம்ஸில் வந்து ஜவ்வரிசியில் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். தாளிச்சிட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் இஞ்சி எல்லாம் போட்டு பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு இந்த வெயில் காலத்துக்கு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு நல்ல ரெசிபியோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
ಇದು ಎತ್ತದು.
அதுவா வேற ಒಂದು ತಂಬ್ರಣ ಏನು ತಂಬ್ರ ಕೊತ್ತಂಬರಿ ಹಾಕೋಣ ಇಲ್ಲ ನೀರಿಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿ.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಇರಲಿ ಬಿಡು, ಎಲ್ಲ ತಡೀತಾ ಇದೆಯಾ.